Hi friends, welcome to Kaashnikitchen. Cook simply, eat healthy. இன்றைக்கி நம்ம paruppu urundai kulambu recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், வெந்தயம், சோம்பு, பூண்டு, முருங்கை இலை. முதல்ல ஒரு கப் துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு அதிகமாக சேர்த்தோன்னா உருண்டை வந்து களி மாதிரி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த ஊறின பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட சோம்பு சேர்த்து இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச அந்த பருப்போட பொடுசாக நறுக்குன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, முருங்கை இலை, கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டின உருண்டைகளை இந்த மாதிரி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் தேங்காய் கூட சோம்பு சேர்த்து இந்த மாதிரி விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் இந்த கரைச்சி வச்ச தக்காளியோடு சேர்த்து கரைச்சிக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கலவையோடு அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் சேர்த்துருங்க. புளி வந்து ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு எடுத்துகிட்டு அதை நல்லா கரைச்சி இந்த கலவையோடு சேர்த்துடுங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதில் வெந்தயம் போட்டு தாளிச்சிடுங்க. அது கூட கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இந்த கரைச்சி வச்ச குழம்ப அதோடு சேர்த்து கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த உருண்டைகளை அதில் சேர்த்து குழம்பு நல்லா கெட்டியானதும் இறக்கிடுங்க. Now it's ready to serve. Thanks for watching.